வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh, Prajapati financial astrologer. பொதுவாக ராசி பலன்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் உண்டு. அதுலேயும் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தேடி பிடிச்சி அதை போய் பார்ப்போம். அந்த ராசி எங்களுக்கு ரொம்ப ராசியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ராசிங்கிறது மனதை தொடர்புடையது. மனதுக்கான காரகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். ஸோ சந்திரன் நம்மளை வசியப்படுத்தி வைத்திருக்கிறார். அப்போ தான் சோமன் அப்படிங்கிற இந்த சோம மாதம், அதாவது கார்த்திகை மாதத்திலே நாம் வரக்கூடிய ராசிகளுக்கான பலன்களை தொடர்ந்து காண்போம். முதலாவதாக மேஷ ராசிக்காரர்களுக்கு பொருளாதார வசதி சுமாராகத்தான் இருக்கும். வீண் செலவுகளும் ஏற்படாது. உறவினருடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பம் தொடர்பான எந்த முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் எடுப்பது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு அலுவலகத்திலே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சலுகை இப்போது கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புள்ளதாலே தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு விற்பனை நல்லபடியாக இருப்பதுடன் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலாக கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தில் சிறிது சிரமங்கள் உண்டு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். இந்த வாரம் 6, 9 என்ற இரண்டு இலக்கங்களை நாம் மனதில் கொள்வோம். இவை நமக்கு அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்தும். வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். இவரை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க வளத்துடன். ரிஷபராசினர்களுக்கு பண வசதி தேவையான அளவுக்கு இருப்பதனாலே பிரச்சனை இல்லை. சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் மட்டும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதன் காரணமாக மருத்துவ செலவுகளும் உண்டாகும். குடும்பத்திலே சற்று நிம்மதி இல்லாத நிலை காணப்படும். வழக்குகளை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமான நிலை காணப்படும். சகோதர வழியிலே அனுகூலம் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் அன்பர்களுக்கு பணிகளை சிறப்பாக செய்து அதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடிய காலமாக வரும் வாரம் இருக்கும். ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புண்டு. சக பணியாளர்கள் உங்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் எதிர்பார்த்தவிட அதிகமாக இருக்கும். கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவது இரண்டையும் இந்த வாரம் முடிந்தவரை தவிர்த்து விடவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவு மன நிறைவு தரக்கூடிய வாரம் என்று சொல்லலாம்.
அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 5, 9 என்ற 2 இலக்கங்களை அதிர்ஷ்ட எண்களாக நாம் இந்த வாரம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் அஞ்சனி புத்திரன் ஆஞ்சநேய பெருமான். இவரை வழிபட நன்மை உண்டாகும். வாழ்க வளத்துடன். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பொறுமையுடன் இருக்க வேண்டிய ஒரு வாரம். வார பிற்பதியிலே பண வரவிற்கு வாய்ப்புண்டு. உங்களை பற்றி தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு அன்பு பாராட்டக்கூடிய காலம் இது. ஒரு சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பும் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடும். அலுவலகத்திலே வழக்கமான நிலை காணக்கூடும். சலுகைகள் எதையும் இந்த வாரம் அலுவலகத்தில் செல்லும் நண்பர்கள் எதிர்பார்க்க முடியாது. சக ஊழியர்களும் எச்சரிக்கையாக பழக வேண்டியது ஒரு காஷனாக மைண்டில் வைத்துக் கொள்ளவும். வியாபாரத்தில் இருக்கும் விற்பனையாளர்களுக்கு வியாபாரம் விற்பனை மந்தகதியாகத்தான் இருக்கக்கூடும். எதிர்பார்த்ததை விட லாபம் குறைவாகத்தான் கிடைக்கும். கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் கண்டிப்பாக இந்த வாரம் தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகள் அதிகரிப்பதால் மனதிலே அமைதி குறைந்து காணப்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே மற்றவர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது என்பது ஒரு முக்கியமான கோட்பாடாக இந்த வாரம் கொள்ளுங்கள். 2, 3 என்ற 2 இலக்கங்களை அதிர்ஷ்ட எண்களாக இந்த வாரத்திலே நாம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். வழிபட வழிபட வாழ்வில் நன்மை உண்டாகும். வாழ்க வளத்துடன். கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஒரு வருமானம் திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாரம். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி இந்த வாரம் கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. பொறுப்புகள் நிறைவேற்றுவதற்காகவும் கொஞ்சம் அலைச்சல், அதனால் சோர்வு உண்டாகக்கூடும். நண்பர்களின் ஆதரவு மனதுக்கு உற்சாகம் தருவதாக இருக்கும். அலுவலகத்தில் செல்லும் அலுவலக நண்பர்களுக்கு சக ஊழியர்கள் உங்கள் பணிகளிலே உதவி செய்வார்கள். மற்றபடி பதவி உயர்வோ சலுகை உயர்வோ இந்த வாரம் எதிர்பார்க்கிறதுக்கு இல்லை. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு விற்பனை இருந்தாலும் கூட அதற்கேற்ற லாபம் கிடைக்காது. எனவே பொறுமையை விடாமல் வியாபாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பண உதவி கிடைப்பதனாலே மன நிறைவு உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு தங்கள் பணிகளிலே எச்சரிக்கை வேண்டும். சக பணியாளர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். இந்த வாரம் அதிர்ஷ்டத்துக்குரிய எண்களாக நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது 1, 6. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். இவளை வழிபட வாழ்வில் நன்மை உண்டாகும். வாழ்க வளத்துடன். வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பண வரவு திருப்திகரமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது என்பதனாலே நிம்மதியாக இருப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் ஏற்படக்கூடும். உடல்நிலையிலே மட்டும் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படக்கூடும். உரிய சிகிச்சையினாலே உடனுக்குடன் அதை சரிபடுத்தி விடலாம். உறவினர் வருகை மகிழ்ச்சியை தரும் என்பதனாலே ஒரு குதூகலமான வாரமாக இந்த வாரம் இருக்கும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலையை காணப்படுகிறது. வேறு வேலை அல்லது வேறு இடத்திற்கு மாற நினைப்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகளிலே ஈடுபட சாதகமான முடிவு கிடைக்கும். வியாபாரத்திலே வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். லாபம் எதிர்பார்த்த விட குறைவாக இருக்கும். அதனால் மனசிலே கொஞ்சம் சஞ்சலம் உண்டாகும். அது பணம் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ இந்த வாரம் முழுதும் தவிர்த்து விடுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தரும் வாரம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த வாரம் 4, 7 என்ற இரண்டு இலக்கங்களை நாம் அதிர்ஷ்ட எண்களாக பயன்படுத்திக் கொள்ளலாம். வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள். இவரை வழிபட சுபிட்சங்கள் உண்டாகும். வாழ்க வளத்துடன். கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலான பணவரவு கிடைக்கக்கூடிய வாரம் இது. ஆனாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு அதை சரி செய்துவிடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடும். உடல் நலம் சீராகும். திருமண முயற்சிகள் சாதகமாக அமையும். உறவினர்கள் வருகினாலே வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட காலமாக தொடர்பில் இல்லாமல் இருந்த நண்பர்களை சந்தித்து மகிழக்கூடிய காலம் இந்த வாரம் அமையும். அலுவலகத்திலே உங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. இதுவரை எதிர்பார்த்திருந்த சலுகைகள் இப்போது கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு இடமாறுதலுக்கான உத்தரவு வரக்கூடும்.
வியாபாரத்திலே எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்காது. வியாபாரம் அபிவிருத்தி செய்வதற்கு கூடுதல் முயற்சி, உழைப்பு தேவைப்படுகிறது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவுகளால் சற்றே சிரமப்படக்கூடிய காலம் இது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. 4, 6 என்ற 2 இலக்கங்களை அதிர்ஷ்ட எண்ணாக இந்த வாரம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. இவரை வழிபட சங்கடங்கள் போகும். வாழ்க வளத்துடன். துலாம் ராசி நேயர்களே, பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாரம் இது. குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும் என்பதனாலே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளாலே செலவுகள் அதிகரிக்கும். சிறிய அளவிலே உடல் நலம் பாதிக்கப்படும். சிலருக்கு ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த வாரத்தில் அமையும். வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு அலுவலகத்திலே பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களால் தேவையற்ற பிரச்சனை உண்டாகக்கூடும் என்பதனாலே சற்றே கவனமாக இருப்பது நல்லது. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு லாபம் குறைவாகத்தான் இருக்கும். மற்றபடி கடையை விரிவுபடுத்தவோ அல்லது வேறு இடத்துக்கு மாற்றவோ சாதகமான சூழ்நிலை இல்லை என்பதனாலே பொறுமையை கடைபிடியுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும் என்பதனாலே பிரச்சனை இல்லாத வாரமாக இந்த வாரம் அமையும். அலுவலகத்தில் இருக்கும் பெண்களுக்கு கூடுதல் பொருட்களுக்கும் தேவையற்ற சலுகைகளும் அதற்கான சலுகைகளும் கிடைக்கக்கூடும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 5, 7 என்ற இலக்கங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இவரை வழிபட வினைகள் நீங்கும். வாழ்க வளத்துடன். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பண வரவு அதற்கேற்ற செலவு இரண்டும் சமமாக இருக்கக்கூடிய காலம் இந்த வாரம். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தாயின் உடல் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. திருமணத்திற்கு வரம் தேடும் முயற்சிகளின் போது பொறுமை அவசியம். வீட்டில் இருக்கும் ஒரு பொருள் காணா போவதற்கு வழி உண்டு. வீட்டை மாற்றும் முயற்சிகளிலும் இந்த வாரம் முடிந்தவரை ஈடுபட வேண்டாம். பிள்ளைகளாலே பெருமை உண்டாகும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு இந்த வாரம் சில சலுகைகள் கிடைக்கும் என்பதனாலே உற்சாகமாக காணப்படுவீர்கள். புதிய வேலைக்கு முயற்சி செய்வர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் இப்போது வேண்டாம். கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் இந்த வாரம் தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவு நிம்மதி தரும் வாரமாக இந்த வாரம் அமையும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்கள் தங்கள் பணிகளிலே கூடுதல் கவனம் செலுத்தினால் மட்டும் நல்ல ஒரு பொசிஷன் கிடைக்கும்.
அதிர்ஷ்ட எண்ணாக 5, 7 என்ற எண்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. வாழ்க வளமுடன். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பண வரவிற்கு குறைவிருக்காது. உடல் ஆரோக்கியம் சீராகும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் பல தடவை யோசித்து அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தவிர்த்துவிட்டு செய்வது நல்லது. உறவினரிடம் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனாலே மன நிம்மதி சற்று குறையக்கூடும். கவனமாக இருங்கள். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது அவசியம். முடிந்தவரை பயணத்தை தவிர்த்து விடுங்கள். அலுவலகத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும் என்பதனாலே நேரம் காலம் பார்க்காமல் உழைக்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளிலே முடிக்க உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். லாபம் குறைவாகத்தான் இருக்கும். அதனால் மனதிலே சஞ்சலம் உண்டாகும். புதிய முடிவுகள் எதுவும் இந்த வாரம் எடுக்க வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு போதிய அளவு பணம் கிடைப்பதனாலே சிரமம் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு வழக்கமான நிலையே காணப்படும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக 4, 7 என்ற எண்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. வரை வழிபட வாழ்வில் வளமுண்டாகும். வாழ்க வளத்துடன். மகர ராசிக்காரர்களுக்கு பண வரவிற்கு குறைவில்லாத வாரம். பிள்ளைகளாலே திடீர் பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரம் தேடும் முயற்சியிலே இந்த வாரம் ஈடுபடலாம். நல்ல வரன் அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே சிறிய அளவிலே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு உடனே சரியாகிவிடும். நீண்ட நாட்களாக பிள்ளைகளிலே எதிர்பார்த்திருந்த ஒரு சுப செய்தி கிடைக்கக்கூடும். அலுவலகத்திலே இதுவரை இருந்த பணி நெருக்கடி சற்றே குறையும். அதனாலே மனதிலே உற்சாகம் ஏற்படும். புதிதாக வேலைக்கு செல்பவர்களுக்கு ஒரு சாதகமான பதில் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. வியாபாரத்தில் இருக்கும் அன்பர்களுக்கு வியாபாரம் எதிர்பார்த்தபடியே நடக்கும். கடையை வேறு இடத்துக்கு மாற்ற நினைத்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த வாரம் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரம் இது. அக்கம் பக்கத்திலே இருப்பவரோடும் இணக்கமான சூழ்நிலை நிலவக்கூடிய காலம் இது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே ஒரு நல்ல உற்சாகமான சூழ்நிலை காணக்கூடும். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண்ணாக 1, 4 என்ற இரண்டு எண்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க வளத்துடன்.
kumbam ராசிக்காரர்களுக்கு பண வரவு இந்த வாரம் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண வயதிலே இருப்பவர்களுக்கு அவர்கள் விஷயமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வழக்குகளிலே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகக்கூடும். முடிந்தவரை மற்றவர்களுக்கு கடன் கொடுத்திருந்திருந்தீங்கன்னா இந்த வாரத்திலே அதை கேட்டால் திருப்பி கிடைத்துவிடும். அதனால அதை கேளுங்க. வார பிற்பகுதியிலே தாயாரின் உடல்நிலையை கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். அலுவலகத்திலே உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலம் இது. சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கும் கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்கிறது. சிலருக்கு இடமாற்றல் கிடைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நபர்களுக்கு வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறக்கூடும். லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். கடையை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சிகளை ஈடுபடுங்கள், சாதகமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான வாரம் என்றே சொல்லலாம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் கிடைப்பதனாலே சந்தோஷம் உண்டாகும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 2, 5. வழிபட வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி. இவரை வழிபட நன்மை உண்டாகும். வாழ்க வளத்துடன். மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பண வசதியை பொறுத்தவரை நல்லபடியாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயத்திலே ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கலாம். வாரத்தின் பிற்பகுதியிலே கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடு ஏற்படும் என்பதாலே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதனால் சிக்கலை தவிர்த்து விடலாம். வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு வேலையில் பணி சுமை அதிகரிக்கும். உடல் அசதி, சோர்வு உண்டாகும். ஆனாலும் சக பணியாளர்கள் ஒத்துழைப்பு தந்து மனதுக்கு ஆறுதலாக உங்களை நடத்தி செல்வார்கள். வியாபாரத்தில் இருக்கும் நண்பர்களுக்கு விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். கடையை விரிவுபடுத்துவதற்கான எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளை இந்த வாரம் மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாத வாரம் என்றே இந்த வாரத்தை சொல்லலாம். அதனால் மகிழ்ச்சி நிலைக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்ததை விடவும் பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்களாக 4, 5 என்ற இரண்டு இலக்கங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள். இவரின் வழிபாடு ஒரு நன்மையை தருவதாக அமையும். வாழ்க வளத்துடன்.